சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதானி அவர்கள் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் புகார் எழுந்துள்ளது. ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் இந்த சூரிய மின்சக்தி அந்த விவகாரத்துல நிறைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து முறைகேடு செய்திருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதானினாலே மோ மோசடியும் முறைகேடும் ஊழலும் லஞ்சமும் தானே. இதில் இப்போ இது வெளியே வந்திருக்கு, நிறையா வெளியே வராமல் இருக்குது. இதுவரை அவர் எதை யோக்கியமாக பண்ணியிருக்காரு? சி ஒரு ஆறு ஏர்போர்ட்டை ஏலத்துக்கு விடுறாங்க. அந்த ஏலத்தில் அதானி பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதானி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு வந்து அனுபவம் இல்லைனாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஆறுலையுமே எல் ஒன் வாரார். உடனே என்ன பண்ணுறாங்க, ஆக்சுவலாக ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இவங்க இதுக்கான பணத்தை எல்லாம் இங்கே தானே வாங்குவாங்க பேங்க்கில், நாளைக்கு ஏதாவது ஃபெயிலூர் ஆயிடுச்சுன்னா சிக்கலாயிரும், எனவே ஆறும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், அதிகபட்சம் ரெண்டு கொடுக்கலான்றாங்க. நிதி ஆயோக்கு என்ன சொல்லுது, நாம் வந்து மோனோபோலி வேணான்னு தான் நம்ம யோசிக்கிறோம். ஸோ கவர்மெண்ட்டு மோனோபோலியாக இருக்குங்கிறத காலி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட்டை மோனோபோலி ஆக்கலாமா, ரெண்டு வேணான்றாங்க. அதை மீறி அவருக்கு ஆறும் கொடுக்கப்படுது. இதை மீறினா யார் கொடுக்க முடியும்? நரேந்திர மோடி தான் கொடுக்க முடியும் இல்லையா? நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தபோது டோரன் பவருக்கு ஒரு சதுர மீட்டர் இடத்த ஆறாயிரம் ரூபாய்க்கு லீஸு கொடுக்குறாங்க. ஆனால் இவருக்கு ஒரு ரூபா கொடுக்குறாங்க. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஒரு ரூபாய்னா ஆறாயிரம் மடங்கு, இன்னொருத்தருக்கு ஆறாயிரம் மடங்கு, இவருக்கு அப்படியே கம்மி. ஆறு கோடி ஸ்கொயர் மீட்டர் வாங்குறாரு. ஆக்சுவலாக அது எவ்வளவு இருக்கணும்? முப்பத்தி ஆறாயிரம் கோடியாக இருக்கணும். ஆ முப்பத்தி ஆறாயிரம் கோடி எங்கே, ஆறு கோடி எங்கே நீங்கள்? எனவே அவர் எல்லாமே அப்படித்தான். இந்தியாவுக்குள்ளே மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இருபத்தெட்டு டாலருக்கு நிலக்கரி வாங்குறார். தரம் குறைந்த நிலக்கரியை வாங்கி அதை இந்தோனேஷியாவில் இருந்து லண்டனுக்கும் பிறகு சிங்கப்பூருக்கும் ஒரு இன்வாய்ஸ் மட்டும் போட்டு சிங்கப்பூர்லேருந்து இங்கே தொண்ணூற்றி ரெண்டு டாலருக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க இல்லையா? இது இதெல்லாம் என்னது? அவர் அப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதை விட பெரிய விஷயம்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக வெளிநாடுகளில் அவர் என்ன பண்ணார், இலங்கையில் வந்து அவங்க நாட்டு சட்டம் தனியாருக்கு கொடுக்குறதுன்னா நீங்கள் ஓப்பன் டெண்டர் தான் போடணும். ஆனால் சிங்கிள் டெண்டரில் போடுறாங்க. மின்சாரத்துறை அமைச்சரை கூப்பிட்டு கேட்டால் அவர் சொல்கிறாரு, ராஜபக்சே சொன்னார், ராஜபக்சே வந்து இந்த ப்ராஜெக்டை கட்டாயம் அதானி கொடுக்கணும்னு சொன்னார், எனவே கொடுத்தோம் அப்படின்னு. பிறகுதான் அந்த நாட்டில் கேபினெட்டில் ஒரு பெரிய புயல் கிளம்புது, நாடாளுமன்றத்தில் கிளம்புது. கேபினெட் என்ன பண்ணுது, அதை அரசுக்கு இடையிலான ஒப்பந்தமாக மாற்றிக்கலாமான்னு யோசிச்சாங்க. அதுக்கிடையில் தேர்தல் வந்திருக்கு, இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனால் இவரோட பிளான்ட் அங்கே வந்துருச்சு. இப்போ கென்யாவில் ஒரு ஏர்போர்ட்டையும் அதே போல் க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்டையும் ஸ்கிராப் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது இருந்த பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு அதானியை நரேந்திர மோடி தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாருன்னு சொல்லி ஸ்கிராப் பண்ணியிருக்காங்க. அருந்ததி பட்டாச்சாரியான்னு ஒரு ஸ்டேட் பேங்க் எம்டி இருந்தாங்க. அவங்களையும் அதானியவும் ஒரே பிளேனில் கூட்டிகிட்டு போய் நீங்கள் ஆஸ்திரேலியாவில் அந்த நாட்டில் நிலக்கரி எடுக்கக்கூடாதுன்னு தகராறு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நிலக்கரி சுரங்கத்தை எடுப்பதற்கும் அதற்கு இவங்க உத்தரவாதம் கொடுப்பதற்கும் கடன் நாங்கள் கொடுக்க போகிறோன்னு கொடுக்குறதுக்கும் நரேந்திர மோடி பண்ணார். சரி, நீங்கள் அதானி வந்து வெளிப்படையாக தெரிஞ்சது தெரியாததுன்னு தான் பிரிக்க முடியுமே தவிர அவர் யோக்கியமாக ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணதில்லைங்கிறத நீங்கள் சொல்ல முடியும். நம்ம ஒரு சிபியை ஏமாற்றிருக்கார், உண்மையா இல்லையா? சிபி விசாரிக்கல, ஈவன் நீதிமன்றம் கூட அதை பெரிய அளவில் கண்டுக்கலை. எந்த அளவுக்கு அவங்க பெருசாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால், கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு கௌதம் அதானியினுடைய தம்பி பையன் சாகர் அதானியை எஃப்பிஐ அரெஸ்ட் பண்ணுது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் கேட்ஜெட் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணுறாங்க. அதில் தான் இப்போ சொல்கிற ஊழல் சம்மந்தமான விஷயம் வருது. அது அமெரிக்காவில் பெரிய நியூஸ். இந்த சார்ஜ் ஷீட்டில் அதை கொடுத்துருக்காங்க, அந்த நியூஸ் ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லி. இந்தியாவில் அது எங்கேயாவது வந்தது அவங்களுக்கு கிடையாது. இந்தியாவில் நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் அதானிக்கு விலை போனாங்கன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய நியூஸ் அவுட்லெட் யாருக்கும் கிடைக்காத மாதிரி அவரால் அதை பிளாக் பண்ண முடிஞ்சது. அதனுடைய தொடர்ச்சி இது. இங்கே தமிழ்நாட்டில் கமுதியில் ஒரு பிளான்ட் இருக்குது, அறுநூற்றி ஐம்பத்தாறு மெகாவாட்டை சூரிய ஒளி மின் மின்சாரம், அறுநூற்றி ஐம்பத்தாறு மெகாவாட். ரொம்ப லாபம் தமிழ்நாட்டில் கிடைக்கிது. நீங்கள் அவங்க சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி அத்தாரிட்டியினுடைய அந்த இதை பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஆயிரத்தி அறநூறு மணி நேரம் வருஷத்துக்கு, சவுத் இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூறு மணி நேரம். ஆனால் அதானியினுடைய இந்த பிளான்ட்டில் ரெண்டாயிரம் மணி நேரம் சூரிய ஒளி கிடைக்கும். இது சூரிய வெப்பத்துலேருந்து இல்லை, ஒளியிலேருந்து தான் மின்சாரம் எடுக்கிறாங்க. இன்னும் நெவேடா பாலைவனத்தில் ஒரு எண்ணூறு மெகாவாட் அது ஏதோ எடுக்கிறாங்க, அது காஸ்ட்லி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி ஒளியிலேருந்து தான் எடுக்கிறாங்க. அந்த இதை தமிழ்நாடு அரசாங்கம் ஜெயலலிதா இருக்கும்போது ஏழு ரூபா ஒரு பைசாவுக்கு வாங்கிட்டு இருந்தோம். இந்தியாவில் வேறு எந்த இடத்துலையுமே கிடையாது ஏழு ரூபா ஒரு பைசா. ஆக்சுவலாக ஒரு ரூபாயிலேருந்து ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசாவுக்குள்ளே அது வந்துரும்னு சொல்கிறாங்க. அதிகபட்சம் போனால் ரெண்டு ரூபாய்க்குள்ளே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து மூலப்பொருள் என்று எதுவும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நிலக்கரி ஆயிலை எரித்து வெப்பத்தை கொண்டு வர்றது அந்த பிரச்சனை கிடையாது. இது சூரிய ஒளி அல்லது விண்ட் எனர்ஜினா காற்று, எனவே அதுக்கு வந்து மூலப்பொருளே கிடையாது. ஏழு ரூபா ஒரு பைசா எது கொடுக்கணும்? இன்றைக்கி வரை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதை ஸ்கிராப் பண்ணணுமா வேண்டாமா?
ஸோ இதனுடைய தொடர்ச்சி தான் அவர் ஒரு அமெரிக்கன் கம்பெனியோட பனிரெண்டு ஜிகாவாட், ஆயிரம் மெகாவாட்டு ஒரு ஜிகாவாட், அப்படி பனிரெண்டு ஜிகாவாட் அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த உற்பத்தியை வாங்க சொல்லி பலரையும் கம்பல் பண்ணுறாங்க. இந்த மின்சாரத்தை யாரும் வாங்குறதுக்கு ரெடியாக இல்லை. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ நீங்கள் ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அதே போல் நீங்கள் வந்து எல்ஐசி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, life insurance corporation of India மாதிரி அவங்க வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவை உருவாக்குறாங்க. அவங்க மூலமாக நிர்பந்தம் கொடுக்குறாங்க. நிர்பந்தம் கொடுத்து பல மாநிலங்களுக்கு விற்றுருக்காங்க. அப்படி விற்கிறது சில மாநிலங்களுக்கு நேரடியாக இவங்க விற்றுருக்காங்க, சில மாநிலங்களுக்கு எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக விற்கிறாங்க. இப்படி வாங்க சொல்லி நிர்பந்தித்தது இருக்கு இல்லையா, அதில் தான் இங்கே இருக்கக்கூடிய அவங்க சொல்கிறதுல மெஜாரிட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதிகாரிகள் என்பது பிரதானமாக அவங்க சொல்கிற ரெண்டாயிரம் கோடியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், மீதி ஐம்பத்தஞ்சு கோடி அறநூற்றம்பது மெகாவாட் வாங்கின ஒரு நாலு மாநிலங்களுக்குன்னு சொல்கிறாங்க. இது இதுதான் ஸ்டோரி. நான் என்ன கேட்குறேன், உங்கள் சீப்பஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்களே. இப்போ இதுக்குள்ளே இன்னொரு கேள்வி இருக்குது, நீங்கள் டீட்டெயிலாக விசாரிக்கணும். ஒன்று, விலை அவங்க அதிகமாக சொல்லி மாநிலங்கள் வாங்கலையா? அப்படி வாங்கலைன்னா என்ன விலைக்கு சோலார் எனர்ஜி கார்பரேஷன் வாங்கியிருக்கு? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா நாற்பத்தாறு பைசா, அதுக்கு கீழே தமிழ்நாடு ரெண்டு ரூபா அறுபத்தொரு பைசாவுக்கு ஏற்கனவே போட்டிருக்காங்க. இப்போ டென்டேட்டிவாக ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டு ரூபா பத்து பைசாவுக்கு இடையிலெல்லாம் வாங்கினதா சொல்கிறாங்க. அப்போ இந்த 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 கேள்வி என்ன வருது அப்படின்னு சொன்னால், solar energy corporation of India வந்து என்ன விலை கொடுத்து வாங்குச்சு? இவங்களுக்கு குறைச்சி கொடுக்குதா? அப்போ குறைச்சி கொடுக்குது அப்படின்னா அந்த பணம் யாருடைய பணம்? உங்கள் பணம், என்னோட வரி பணம், நம்ம பணம் தானே. எனவே அதானி என்பவர் அவர் நீண்ட நெடுங்காலமாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம், அதிகார அமைப்புகள், செபி இது எல்லாத்தையும் ஏமாற்றிட்டே வந்திருக்காரு.
ம்.
அதனுடைய ஒரு பகுதியாக இப்போ அமெரிக்காவில் அமெரிக்கர்களை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த கேஸ் வந்திருக்கு.
ம்.
மற்றபடி அவருடைய இயல்பான குணமே அதுதான்.
பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க, கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சி அவர் வந்து ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் இந்தியா பெருமளவுக்கு காப்பாற்றப்படும் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் அவர் மட்டும் கைது செய்யப்பட மாட்டார்.
ம். ம்.
அவருக்கு இதுவரை உறுதுணையாக இருந்து கொண்டு இருப்பது யார்?
ம்.
நரேந்திர மோடி தானே.
நீங்கள் வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் அவர் வந்து நாடாளுமன்றத்திற்கு பிரச்சாரம் செய்யும்போது முதல்ல அவர் அதானி தான் விமானத்தை கொடுத்து பண்ணார். எனவே இப்போ சமீபத்தில் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் எப்படி தேர்தல் நடத்துறதுன்னு சொல்லி சரத்பவார், அஜித் பவார், ஃபட்னாவிஸ் இவங்களெல்லாம் வச்சு இவர் கூட்டம் நடத்தினதாக, அதானி வீட்டில் தான் கூட்டம் நடத்தினதாக சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன இருக்குது? ஃபட்னாவிஸ் வந்து முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டினுடைய போஸ்டர் பாய். கார்ப்பரேட் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறதுக்கான ஆள். அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஏற்பாடை தான் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு பார்க்க முடியும்.
ம். ம்.
எனவே ஆனால் எல்லா மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு பொறியில் சிக்கிற இது கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரியான நபர்கள் எல்லா காலத்துலேயும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளை யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைப்பாங்க. இன்ஃபேக்ட் இவரே என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்காவில் ஒரு ஏஜென்சிட்ட கொடுத்து எங்கள் ஆட்கள் ஏதாவது தப்பு பண்ணுறாங்களான்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு. இவர் மேலே கேஸ் போட்ட பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, சே அவர் ஒரு ஷேர் இஷ்யூ வெளியிடுறாரு. அப்போ உங்கள் மேலே அமெரிக்க நீதிமன்றத்திலேயோ, அதாவது வெளிநாட்டு நீதிமன்றங்களில் அமைப்புகளில் உங்கள் மேலே கேஸ் இருக்கான்னா இல்லைன்னு எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் மாதவி புச் வந்து இவருடைய இவரால் இவருக்காக நியமிக்கப்பட்ட ஒரு நபர் என்று சொல்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டு தடவை ஜேபிசி பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி நாடாளுமன்றத்தினுடைய குழு கூப்பிட்ட பிறகு கூட அது ஆஜராக மாட்டேன்னு சொல்கிறாரு. இவ அதானியை பற்றி பேசின மகுவா மொய்த்ரா நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ளே இருந்து தூக்கி வெளியே எறியப்படுறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படுது. அவங்க வீட்டிலேருந்து உடனடியாக காலி பண்ண சொல்லி வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ அடிப்படையில் அதானி தான் ஆண்டு கொண்டு இருக்கிறார்.
இல்ல, இதுல இன்னும் ஒண்ணு, என்னதான் நீங்க ரிலேஷன்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாலுமே இது அதானியினுடைய அந்த தனிப்பட்ட நிறுவனத்தின் சார்ந்த ஒரு முறைகேடு, ஒரு குற்றமாக கருதலாம். இது ஒட்டுமொத்த பிஜேபி மேலையும் இதை ஒரு குற்றம் சாட்டுறது, மோடி அதுல லிங்க் பண்றது, மோடி கவர்மெண்டே தவற இது மாதிரி சொல்றது.
உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்கள பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது. நீங்கள் அதை உண்மையை வெளியே கொண்டு வரணும்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க. இவ்வளவு தப்பு நடக்குது, என்ன காரணத்துக்காக இந்தியாவினுடைய நீதிமன்றங்கள் அதை பார்க்க மாட்டேனுது? என்ன காரணத்துக்காக செபி நடவடிக்கை எடுக்க மாட்டேனுது? என்ன காரணத்துக்காக செபி உண்மையான குற்றச்சாட்டுகளின் மீது விசாரணை நடத்த மாட்டேனுது? நீங்கள் வந்து ஒரு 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 பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் நீங்கள் வச்சுருக்கணும்னு சொல்லும்போது அதுக்கு அதிகமாக வச்சுருந்த போது ஆமாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஹிண்டன்பெர்க் ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் அதன் மீது விசாரணை நடத்தி உண்மை எது பொய் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இதை எதையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் நரேந்திர மோடியோட லிங்க் பண்ணாமல் டொனால்ட் ட்ரம்ப்போட லிங்க் பண்ண முடியும்? நீங்கள் கென்யா நாட்டினுடைய பிரதமர் என்ன சொல்கிறாரு, அதானியை எனக்கு அறிமுகப்படுத்தினது நரேந்திர மோடின்னு சொல்கிறாரு முதலமைச்சராக இருந்தபோது. ஸ்ரீலங்காவில் இருக்க மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ராஜபக்சே கூப்பிட்டாரு, நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு, எனவே இந்த ப்ராஜெக்டை இவங்களுக்கே கொடுங்கன்னு சொன்னாங்கன்னு ஓப்பனாக சொல்கிறாரு. இவ்வளோ சொன்ன பிறகு நாங்கள்லாம் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்ம உலகத்தை ஒட்டுமொத்தத்தையும் ஏமாற்றணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு துணை போகிறதா தானே அர்த்தம்.
ம்.
நீங்கள் லஞ்சம் பத்து ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபா கொடுத்தா பெரிய வரத்து வர்றீங்க. இஏஓ ஐம்பது ரூபாய் லஞ்சம், ஐநூறு ரூபாய் லஞ்சம், கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார்னு ரெண்டாயிரம் கோடின்னு சொன்ன பிறகு நான் என்ன கேட்குறேன், நரேந்திர மோடியோட நான் லிங்க் பண்ணல, விடுங்க. நீங்கள் இன்றைக்கி நரேந்திர பாஜகவினுடைய வெப்சைட் எல்லாத்தையும் அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில் போய் எடுத்து பாருங்கள். ஏங்க அது வருது, சட்டம் தன் கடமையை செய்யட்டும்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? எதுக்காக சம்பித் பத்ரா உடனடியாக வர்றாரு? ப்ராப்ளம் என்ன? ஓகே, ஒரு வாதத்துக்காக இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. சம்பித் பத்ரா என்ன வைக்கிறாரு, இந்த மாநிலங்கள்லாம் எந்த மாநிலங்கள் வாங்கினவங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்கள், பிஜேபி ஒன்றுமே இல்லை, அதில் கூட என்ன செய்ய மாட்டேன்றாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் இவங்க கண்ட்ரோலில் தான் இருந்தது, இவங்க நியமித்த கவர்னர் கண்ட்ரோலில் தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரியான கண்டிஷனில் ஏங்க தப்பு நடந்திருக்கு அதை கண்டுபிடிக்கட்டும்னு சொல்ல வேண்டியது தானே, விசாரணை சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொல்ல வேண்டியது தானே. உங்கள் நாட்டில் தானே லஞ்சம் கொடுத்துருக்கான், அங்கேயும் கொடுத்துருக்கான், அங்கேயும் ஏமாற்றிருக்கான், கரெக்டு. உங்கள் நாட்டில் லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் விசாரிக்கிறது கூட இந்த ஊரில் சிபிஐ இல்லையா, இடி இல்லையா, இவங்கெல்லாம் வந்து நரேந்திர மோடி சொன்னா தான் பார்ப்பாங்களா? ஆன் your own நீங்கள் விசாரணை நடத்த மாட்டீங்களா? இதுவரை நடத்தினதே இல்லையா? இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து நரேந்திர மோடிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் ஒத்துக்கணும்னா ஒன்று நான் முட்டாளாக இருக்கணும், அல்லது நான் மோசமான தந்திரக்காரனாக இருக்கணும்.
ம்.
இது வேற எப்படி இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள்.
மகாராஷ்டிராவில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது இந்தியா கூட்டணி. பாஜக கூட்டணி பாஜகவே எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும். எல்லாரும் மீடியாவில் இருக்கீங்க. நானூறுன்னு சொல்லும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறுது.
ம்.
ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்களே எதிர்பார்க்காத வெற்றியை அடைகிறாங்க. என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ ஒன்று, சஃபாலஜிஸ்ட் எல்லாம் முழுக்க முழுக்க அவங்க பக்கம் இருக்காங்கன்னு சொல்லணும், அல்லது மக்களை எங்களால் நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம். இன்றைக்கி அவதான்னு ஒரு ஊரில் மகாராஷ்டிராவில் ஊரே கூடி காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவெடுத்தோம். ஆனால் சீரோ ஓட்டு விழுந்திருக்குன்னு அந்த ஊரில் போராட்டம் நடந்துச்சு. அதாவது ஊரில் பிஜேபின்னு யாரும் கிடையாது, வேறு யாரும் கிடையாது, வெறுமனே காங்கிரஸ் மட்டும்.
ம்.
நாங்கள் மொத்தமாக காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டோம்.
ம்.
என்னடா ரிசல்ட் வந்து பார்த்தா எங்கள் ஊரில் சீரோ ஓட்டு காங்கிரஸுக்கு இருக்குன்னு கேட்குறாங்க
ஏதோ ஒரு தொகுதியில நாடாளுமன்ற தொகுதி, அந்த இதுல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. ஆனா சட்ட அந்த அசம்பிளியில ஃபுல்லா பிஜேபி ஜெயிச்சிருக்கு.
பிஜேபி. அது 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 இங்கே தான் நடக்கும், இங்கே தான் நடக்கும். ஸோ நரேந்திர மோடிக்கு ஜனநாயகத்தின் மீது, தேர்தல் நடைமுறை மீது, எதன் மீதும் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு கூட சொல்லியிருக்கார், அமைதியாக நாடாளுமன்றம் நடக்கணும், எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தேர்தல் காலம் முழுவதும் இந்தியாவில் வெறுப்புணர்வை தூவி விட்டு மக்களை மோத விட்டு வருகிற ஒரு மனிதர் இப்படி பேசினார்னா அது சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி தானே இருக்குது. அதுக்கு வேற என்ன பேர் சொல்கிறது? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நான் என்ன கேட்குறேன், ஜார்க்கண்டில் அவர் பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் நம்ம ஊடகங்கள் அதை பற்றியெல்லாம் பேசலை. பிரதான நான் ஊடகங்கள்ங்கிறது யூடியூப்பை மட்டும் சொல்ல யூடியூப்பை சொல்ல நீங்கள் பிரிண்ட் மீடியாவும் எலக்ட்ரானிக் மீடியாவில் நீங்கள் வந்து சேட்டலைட் டிவிகளும் நம்ம எல்லையை பாதுகாக்கிறது யார்? போலீஸை பாதுகாக்கும், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பார்க்கும், இராணுவம் பார்க்கும், துணை இராணுவங்கள் பாதுகாக்கும். போலீஸை போய் பார்க்கும். சரி, போன முறை சோரன் இருந்தார், அதுக்கு முன்னாலெல்லாம் யார் இருந்தா? பிஜேபி தானே இருந்தது. ஒரே வருஷத்தில் எல்லாரும் ஊடுருவி வந்துட்டாங்க, ஊடுருவல்காரர்கள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு நிலத்தை கொடுத்துட்டாங்க. அதான் இப்போ சிபிஎம்னுடைய பிருந்தாக்காரர் கேட்டாங்க, ஏங்க உங்கள் கையில் எல்லா மெட்டீரியலும் இருக்குல்ல, அதானிக்கும் அம்பானிக்கும் நிலக்கரி சுரங்கத்துக்கு எவ்வளவு கொடுத்தீங்கிறதையும் மக்கள் எவ்வளவு ஊடுருவி வந்தவர்கள் எவ்வளவு அபகரிச்சிருக்காங்கன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல. நம்ம சொல்கிறதுக்கு தயாராக இல்லையே. ஸோ அவங்க தேர்தல் நடைமுறையை எப்போதும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பாஜக அதே மாதிரி ஒரு கட்சி, காங்கிரஸ் மாதிரி, அல்லது அவங்க ஏதோ கொள்கையை மட்டும்தான் பேசுகிறாங்க. தேர்தல் நடைமுறையை அவங்க ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை, கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. டிஃபெக்ஷனை எப்படி சொல்லியிருக்கணும்? தப்புன்னு சொன்னீங்கல்ல, கவர்னர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? சபாநாயகர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? நீங்கள் என்ன நீங்கள் என்ன உபன்யாசம் பண்ணுற ஆளா? நான் வந்து அறிவுரை மட்டும் சொல்லிட்டு போவேன்னு. சந்திரசூடு இதுக்கெல்லாம் காரணம். தப்புன்னு சொல்லிடுறீங்க, தப்புன்னு சொன்னால் ஒன்று அதை சரி செய்யணும், ரெண்டு தப்பு செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இது ரெண்டில் எதையாவது சந்திரசூடு செஞ்சாரா? ஆக்சுவலாக இங்கே பல பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, கூட்டணி அந்த மாதிரி பாஜக பாஜக கூட்டணியில் இருந்த எந்த கட்சியாவது உடைக்காமல் விட்டுருக்கா? அசாம் கண பரிஷத், இன்னும் சொல்லப்போனால் சிவசேனா அவங்க கூடவே இருந்தவங்க, அகாலிதள் ஆரம்ப காலம் தட்டு அவங்க கூடவே இருந்தவங்க. இந்த கட்சிகள்லாம் எங்கேயாவது இருக்கா? அடித்து உடைச்சு நறுக்கிறாங்கல்ல. ஸோ ப்ராப்ளம் என்னென்னா, அதே போல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தலெல்லாம் தேவையில்லை, ஒரு ஐந்து சமூகத்தில் நேர்மையான திறமையான ஆட்களை வைத்து அவங்க தங்களுக்கு உதவி செய்கிற ஆட்களை வச்சு ஆட்சி நடத்தலாம் என்று ஆர்எஸ்எஸ் சொல்லுது, கோல்வால்கர் சொல்லியிருக்கார். எனவே அவங்க இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டவங்க கிடையாது. எனவே இப்போ சில பேர் கேட்குறாங்க, வெற்றி பெற்றால் மட்டும் நீங்கள் மாறுதட்டிக்கிறீங்க, தோற்று போனால் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி வெற்றி பெறுவது என்பது வேற. இப்போ அவதான் கிராமத்து மக்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். என்ன சொல்லணும்? அந்த ஊருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஊரே கூடி முடிவெடுத்தோம், எப்படி ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு காங்கிரஸுக்கு, மொத்த ஓட்டும் எப்படி பிஜேபிக்கு போயிருக்குன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியும்ல, அவங்க அவங்க முன்னாலெல்லாம் மற்றவங்களாம் திருட்டுத்தனத்தை கொஞ்சம் மறைவாக பயந்து பயந்து செய்வாங்க. சண்டிகார் தேர்தலில் கவுன்சிலர் எலெக்ஷனில் ஓட்டை என்ற ஆளை சிசிடிவியை பார்த்துக்கிட்டே அவன் தப்பாக மாற்றி உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. ரைட்டு, அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். எனவே அவர்கள் இந்த சிஸ்டம் முழுவதையும், அதாவது இடியாக இருக்கட்டும் அல்லது சிபிஐயாக இருக்கட்டும் அல்லது ஐடியாக இருக்கட்டும், இந்த அமைப்புகள் முழுவதையும் முடமாக்கி வைத்திருக்கிறார்கள், மூளையை சிதைத்திருக்கிறார்கள். இந்த அமைப்புகளுடைய மூளையை அது வந்து என்ன சொல்லணும்னா, அவங்க ஆட்கள்னால் அது பேசாமல் வாழை ஆட்டிக்கிட்டு கிடக்கும், எதிர்கட்சின்னா இவங்க தட்டி விட்டாங்கன்னா போகும். அதானி தான், அதானி என்பவர் சூப்பர் மோடி என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்க. அதானி என்பவர் சூப்பர் மோடி. மோ அதானிக்கு கீழே தான் மோடி இருக்கார். இவர் ஆர்எஸ்எஸ்னுடைய ஆசி பெற்றவர்.
ம்.
நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து வெளியே வந்த ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் வந்து நாடு முழுவதும் இருந்து போவோம், அப்போ நாங்கள் யோகா செய்கிற போது அதானியும் இங்கே வந்து இருப்பார், அவர் தான் அன்றைக்கி எல்லா வேலைகளையும் செய்வார்னு எழுதி வச்சுருக்கார். இல்லைன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கணும்ல. அந்த புத்தகத்தை எல்லாருமா படிப்போம். ஆர்எஸ்எஸ்லேருந்து வெளியே வந்த ஒருத்தர் எழுதியிருக்காரு, கொஞ்சம் பேர் படிச்சிருக்காங்க, அவ்வளோதான். எனவே ஆர்எஸ்எஸ்ஸின் ஆசி பெற்ற சூப்பர் மோடி தான் அதானி.
இல்ல, இந்த அதானி பிரச்சனையில தமிழ்நாடுடைய பெயரும் அடிபடுது, அது எப்படி பாருங்க?
எந்த பெயர் அடிபட்ட, கனகராஜ் பெயர் அடிபட்டாலும் நீங்கள் விசாரிக்கணும். ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல் செய்ய மாட்டாங்க அல்லது தமிழ்நாட்டில் எதுவுமே தப்பு நடக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்.
அது தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும். ஆனால் என்னோடய அபிப்பிராயத்தில் ரெண்டு ரூபா அறுபத்தோரு பைசாவுக்கு இவங்களுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கணுமா, அப்படி ஒரு அவசியம் அவனுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. சி ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க பாலிடிக்ஸுக்காக இதை சொல்கிறாங்க. ஏன் பாலிடிக்ஸுக்காக சொல்கிறாங்கன்னா, அதில் ஜம்மு காஷ்மீரும் இருக்குல்ல, அதை ஏன் விட்டுட்டு பேசுகிறாங்க? ரெண்டாவது விஷயம் அவன் சொல்கிறது வந்து, நான் சோலார் எனர்ஜி கார்பரேஷனை தான் சொல்கிறான், செக்கியை தான் சொல்கிறான். ஆக்சுவலாக விசாரிக்க வேண்டியது செக்கியை. செக்கி எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குச்சு, எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க. நான் என்ன கேட்குறேன், செக்கி என்ன இதுவா புரோக்கர் வேலை பார்க்குற அமைப்பா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இப்படி ஒரு முக்கியமான அமைப்பு அதானிக்கு சேவகம் செய்யுமா? என்ன நியாயம் அது? அதனால் நீங்கள் விசாரணையை எங்கே தொடங்கணும்னா அவன் எங்கேயாவது தொடங்கிட்டு போகிறான். அதானியிடம் எவ்வளவுக்கு வாங்கினாங்க, எவ்வளவு விற்றாங்க, இருந்த யார் வந்து முதல்ல அப்ரோச் பண்ணது, சி உங்களுக்கு பறந்து விரிந்த அளவில் இந்த இது நடந்துகிட்ருக்கு. நீங்கள் இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, வெப்சைட்டை போய் பாருங்கள். டெய்லி நம்ம ஷேர் மார்க்கெட் இருக்கிறது மாதிரி போய் ஷேர் மார்க்கெட்டுக்காவது க்ளோசிங் ஓப்பனிங்லாம் இருக்குது. அது இருபத்தி ரெண்டு மணி நேரம் இறங்கிட்டு இருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட பவர் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், அதில் போட்டுடலாம். என்கிட்ட இரநூத்தி ஐம்பது மெகாவாட் என்கிட்ட இருக்குது, உடனே நான் பிட் பண்ணுவேன். இந்திய அரசாங்கம் எவ்வளவுன்னு நிர்ணயிச்சிருக்கு. முதல்ல ஜீரோலேருந்து ஐம்பது ரூபா வரை வாங்கலாம்னு சொல்லியிருக்கு. அதாவது ஐம்பது ரூபா வரை ஒருத்தன் ஒரு யூனிட்டை விற்கலாம். அசிங்கமாக இல்லை? நரேந்திர மோடி யார் அவர்? இந்தியாவை விற்பதற்கான ஒரு நபராக இருக்கிறார். ஜீரோ டு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வரை ஒரு யூனிட் மின்சாரத்தை வாங்கி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணுன்னா அதனுடைய பொருள் என்ன? எவ்வளவு? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ரூபா சப்சிடி கொடுக்கணும் நம்மளை மாதிரி விலைக்கு இருக்கிறவங்களுக்கு. பெரிய சண்டை போட்டு அப்புறம் ஜீரோ டு இருபது ரூபாய்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கும் இருபது ரூபாயாக தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் நாலு நாளைக்கு முன்னால் இதெல்லாம் பார்க்கும்போது மூணு ரூபா மூணாயிரம் ரூபாயின்னு போகுதுன்னு வச்சுங்க. ஏன்னா இதை உற்பத்தி பண்ணி சேமிச்சு ஒன்றும் வைக்க முடியாதுல்ல. இப்போ அதுக்காக என்ன பண்ணுறான், டே ஹெட் மார்க்கெட்னு ஒன்று கொண்டு வந்திருக்கான். இன்றைக்கி இன்றைக்கி தேவைன்னா நேற்றே கேட்டுறது, அல்லது நாளைக்கு தேவைன்னா இன்றைக்கே கேட்டுறது. ஸோ நாளைக்கு இவனுக்கு உண்மையிலே உற்பத்தி ஆயிடுச்சுன்னா கூட அதை வாங்காமல் இருக்க முடியாது. உங்கள் பிளான்ட்டை நிறுத்தி போட்டு அவன்கிட்ட வாங்க. இந்த இவர் இது பன்னிரெண்டு ஜிகாவாட் உற்பத்தி பண்ணுறாருங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், க்ரீன் எனர்ஜி. இப்போ நீங்கள் நம்ம இந்த டிரான்ஸ்மிஷன் லைன் இருக்குல்ல, இதில் தானே போகும்.
ம்.
ஒரு ப்ரைவேட் ஒரு ஆள் தெர்மல் பவர் பிளான்லேருந்து கொடுத்தாருன்னா அவர் காசு கட்டணும். ஆனால் க்ரீன் எனர்ஜின்னு சொல்லிட்டாருன்னா அவர் காசு கட்ட வேண்டியதில்லை. அந்த காசு அப்போது, ஆனால் அது ஒரு ரோடு மாதிரி தானே.
ம்.
அதுக்கான காசை யார் கட்டுவான்னா, அதில் யார் ஏற்கனவே கன்வென்ஷனல் எனர்ஜியை கொண்டுட்டு போகிறாங்களோ அவங்க அதுக்கு மேலே காசு கட்டணும். அது யார் காசு? உங்கள் காசு, என் காசு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு முன்னால் நாற்பது பர்சன்ட் க்ரீன் எனர்ஜி, அதாவது விண்டு மில்லோ இதுவோ பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீ மாநில அரசுகளுக்கு உதவணுமே தவிர அதானிக்கு புரோக்கர் வேலை ஏன் பார்க்குறான்னு கேட்குறாங்க. So it is purely the central government. நீங்கள் வந்து என்ன அநியாயம், ஏழு ரூபா ஒரு பைசாங்க, எந்த நியாயமுமே கிடையாதுங்க. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது. அதாவது வருஷத்துக்கு ரெண்டாயிரம் மணி நேரம், ரெண்டாயிரம் மணி நேரமும் ஏங்குச்சா இல்லை இந்த மேகங்கள் மறைச்சி எத்தனை மணி நேரம் போச்சுன்னு இதை நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இதுவரை எவ்வளோ வந்ததுன்னு போட்டு பார்த்தா அவனுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எதிர்த்துருப்பான். இன்றைக்கி போட்டதில் தானே ரெண்டு ரூபா அறுபத்தோரு பைசாவுக்கு கொடுக்குறாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் போட்டிருந்ததுன்னா காஸ்ட் இன்னைக்கு கம்மியாக தானே ஆயிருக்கும், அதுவும் இல்லை. எனவே அதானி என்பவர் பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டோடு இந்தியாவினுடைய இயற்கை வளத்தையும் இந்திய மக்களிடம் பல்வேறு கட்டணங்களின் மூலமும் உறிஞ்சி கொழுக்கிற அட்டைகள். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. ஏன் ஆர்எஸ்எஸ் இதில் பேச மாட்டேங்குது?
ஏன் ஆர்எஸ்எஸ் பேச மாட்டேங்குது? நீங்கள் ரொம்ப யோக்கியவான்கள், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எனவே இது இந்த இந்த நாட்டை கொள்ளையடிக்கிற கும்பல் பல பல நாடுகளில் அது நடந்திருக்குல்ல, அது இங்கேயும் நடந்திருக்கு. நாடாளுமன்றத்தை எனக்கு என்ன, நாடாளுமன்றத்தை முடக்கினா முடக்கிங்கன்னு இருப்பாங்க. ஜனங்கள் வீதிக்கு வரணும். ஏழு ரூபா ஒரு பைசாவில் அதானிக்கு வாங்காத, அதானி நிறுவனத்துக்கிட்ட நீ வாங்கக்கூடாது, அதானி நிறுவனங்களிடம் பொருள் வாங்கக்கூடாது, அதானி நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, அதை பற்றி பேசாத. இவ்வளோ வருது இல்லை, நரேந்திர மோடி வாய் திறந்து பேச வேண்டியதுதானே. நாடாளுமன்றத்திலே அவர் பேசலையே சார். நாடாளுமன்றத்தில் பேசினாரா? அதானி மீதான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்களே, ஏன் அவர் அதானின்னு சாதாரணமாக சொன்னார்னா மதிப்பு கெட்டு போகும். அப்புறம் அதானி ஜின்னு சொன்னால் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டவனா இப்படி பேசுறியேன்னு கேள்வி வரும். எனவே அண்ணன் பயபக்தியோடு அப்படியே உட்கார்ந்துருந்தார். அதானின்னு பேசினவங்கள அடிச்சார். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணக்குப்படி ஐம்பத்தோரு ஏர்போர்ட் ஏர்போர்ட் வந்து அதானிக்கு சொந்தம்.
ம்.
சீபோர்ட் எத்தனை சொந்தம்? இந்தியாவிலேயே மிக அதிகமாக போதைப்பொருள் பிடிக்கப்பட்ட போர்ட் அது முந்த்ரா. இவங்களுடைய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனோடு இருக்கிறது. எத்தனை கேஜி? மூவாயிரம் கேஜி ஹெராயின் இந்தியாவில் இதுவரை பிடிக்கப்பட்டதில் அதுதான் அதிகம். என்ன சொல்கிறான், அது என் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை. உங்கள் ஊரில் போதைப்பொருள் வர்றதை கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு ப்ரைவேட்டு போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? இங்கே இருக்கக்கூடிய காட்டுப்பள்ளி துறைமுகம் யாரோடது? அவங்க நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வாங்கிட்டு இருக்க சமையல் எண்ணெயில் பல பிராண்டு யாரோடது? எல்லாம் தமிழ் பேராக இருக்கும், பல பிராண்டு அதானியோடது. தண்ணி, சினிமா, இந்த எலக்ட்ரானிக் மீடியாக்கள், டிவி, என்டிடிவி உட்பட எத்தனை டிவி வச்சுருக்காங்கன்னு தேடி பாருங்கள். ஏங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் இருபத்தி நாலுக்கும் இடையில உலகம் மொத்தமும் சேர்ந்து ஏதோ பணத்தை கொண்டாந்து அதானிக்கிட்ட க்யூவில் நின்று கொடுத்தது மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அப்படி வந்திருந்தால் கூட இவ்வளோ வராதுங்க. நூற்றி நாற்பது கோடி மக்களிடமும் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு நாளும் பணம் கறக்கிறார். ஆறு கோடி அறுபது லட்சம் யூனிட்டு,
ம்.
ஆறு லட்சம். நீங்கள் அதை அப்படியே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அஞ்சு ரூபாய்னா அப்படியே கொட்டுறது மாதிரி, பணம் கொட்டுறது மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கு.
ம்.
எனவே நாடாளுமன்றத்தில் பேசணும், சட்டமன்றத்தில் பேசணும், மக்கள் அதானியை புறக்கணிக்கணும், அதானி சூப்பர் அதானியை புறக்கணிக்கணும். அப்போனா தான் இந்தியாவுக்கு விடிவு காலம்.
நிறைய விஷயங்களை போய் என்னுடைய ரொம்ப நன்றி சார்.
நன்றி.